காதல் ஓவியம் படம் மூலம் பிரபலமான நடிகர் கண்ணன் மீண்டும் தற்போது நாற்பத்து மூன்று ஆண்டுகளுக்கு பிறகு செய்திகளில் இடம் பிடித்திருக்கிறார். குறுகிய காலம் சினிமாவில் நடித்தாலும் அவர் மக்கள் மனதை வென்றது எப்படி, விவரம் என்ன பார்க்கலாம். ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்தி இரண்டாம் ஆண்டு பாரதி ராஜா இயக்கத்தில் உருவான படம்தான் காதல் ஓவியம். நடிகை ராதா நாயகியாக நடித்திருப்பார். இதில் நாயகனாக நடித்து கவனம் பெற்றவர்தான் கண்ணன். இதில் ஒரு விபத்தில் கண் பார்வை இழந்தது போல நடித்து பாராட்டை பெற்றார். ஆனால் படம் எதிர்பார்த்த வெற்றியை பெறவில்லை. பாடல்களோ இளையராஜா இசையில் சூப்பர் ஹிட். அதிலும் சங்கீத ஜாதிமுல்லை என்ற பாடல் இப்போது வரை பலரின் பிளேலிஸ்டில் இருக்கும். படம் ஓடவில்லை என்றாலும் கண்ணன் மீது பலரது பார்வை பட்டது. ஒரு சில படங்களில் மட்டுமே அவர் நடித்திருந்தாலும் மக்கள் மனதில் நீங்கா இடம் பிடித்துவிட்டார். இப்போது நாற்பத்தி மூன்று ஆண்டுகள் கழித்து லைம்லைட்டில் மீண்டும் வந்துள்ளார். அதற்கு காரணம் விஜய் ஆண்டனியின் சக்தி திருமகன் படத்தில் அவர் நடித்திருப்பதுதான். இதையடுத்து பலரும் அவரது நடிப்பை திரையில் காண ஆர்வமுடன் காத்திருக்கின்றனர். அதோடு அவரது பழைய மற்றும் புதிய புகைப்படங்கள் வைரலாகி வருகிறது. படத்தில் இவருக்கு கிடைக்கும் வரவேற்பை பொறுத்துதான் மீண்டும் படங்களில் நடிக்க தொடங்குவார் என்று எதிர்பார்க்கப்படுகிறது.